சுரேஷ் தான் போறானான் இருக்குது. சுரேஷே, யாரு கூப்பிடுறது? அட மாரிமுத்து. ஏன் மாரிமுத்து? ஏன் மாரிமுத்து பைக்கில் வர்றதா? உங்கூட இப்படி வர்றது, இத்தனை அழுக்கோட இருக்கிற உங்கூட வந்து என்னோட சர்ட்டெல்லாம் அழுக்காகி போகு. ஆபீஸ் போறவன் நானு. என்ன மாரிமுத்து உங்கூட வர்ற? உங்கூட வந்து என்னோட இமேஜ் என்ன ஆகு? என்னை கூப்பிட்றதுக்கு சாரு வந்துட்டு இருக்கிறாரு, அந்த பைக்கில் நான் போயிடுறேன், நீ கிளம்பு போ. நடந்து போறேன்னு தான் யதார்த்தமாக கூப்பிட்டேன். ஒரே ஊர் வேற, எங்கூட தான் படித்தேன். நீயாவது நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகிற, சரி கொண்டு போய் விட்டுறலாம், நடந்து போகிறையே அதனால கொண்டு போய் விட்டுறலான்னு பார்த்தேன். நீ சரட்டும் வேட்டி அழுக்காக இருக்குதுங்கிற. சரி விடு, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கூப்பிட்டது என் மேலே தப்புதான். சரி நான் போயிட்டு வரேன். மேனேஜர் சார் வர்றாரு, அவரு கூட பைக்கில் போயிடலாம், அவரு கூட போனாதான் நம்மளுக்கு மரியாதை. சார் நிறுத்தாமையே போறாரு, பார்த்து பார்க்காத மாதிரியே போறாரு. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஒரே ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறோம், ஆனால் பார்த்து பார்க்காத மாதிரி போறாரு. என்ன மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுக்கு மாரிமுத்துக்கு இதே மாதிரி கஷ்டமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாரிமுத்து நம்மளை அவனா வானட்டா நிறுத்தி கூப்பிட்டு போறான்னு சொன்னா நம்ம சரட்டு அழுக்காயிரு, பேண்ட் அழுக்காயிருன்னா இப்போ அதே நிலமை நம்மளுக்கு வந்துருச்சு பார்த்தியா. யாரையுமே நம்ம கேவலமாக நினைக்கக்கூடாது.